தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த அக்டோபர் மாதத்திற்குண்டான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய். இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் சிம்மராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. அதாவது ஒன்றாம் தேதி விடியற்காலையில் ஆறு மணி ஏழு மணிக்குள்ளாரே நாலு மணி வரைக்கும் அங்கே இருக்கார். சாயந்தரம் நாலு மணி வரைக்கும். கன்னி ராசியில் சூரியன், புதன், கேது. துலாம் ராசியில் சுக்கிரன், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் அக்டோபர் பத்தாம் தேதி துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அக்டோபர் பதினேழு இரவு ஏழு மணி நாற்பது நிமிஷத்துக்கு மேலே சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதன் பிறகு செவ்வாய் இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அக்டோபர் இருபதாம் தேதி அன்னைக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீச்ச ஸ்தானத்துக்கு போகிறாரு. அதே சமயம் இந்த மாத கடைசியான அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்திற்குண்டான விசேஷமான நாட்கள்னா ஆரம்பத்தில் தான் நிறையா இருக்கும், பின்னாடி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அக்டோபர் இரண்டு மகாலய பக்ஷ அமாவாசை. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய பித்திருக்கள் மேலோகத்திலிருந்து பூமி லோகத்திற்கு வந்து பூமிக்கு வந்து நம்மை ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாள் மகாலய பக்ஷ அமாவாசை. அக்டோபர் நாலாம் மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம், வசந்த நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பதினொன்று சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைன்னு சொல்லக்கூடிய சரஸ்வதி பூஜை. அக்டோபர் பன்னெண்டு விஜயதசமி வித்யாரம்பம், அதாவது படிப்பு துவங்கக்கூடிய நாள் அந்த வித்யாரம்பம்.
அக்டோபர் பதினெட்டு துலா ஸ்நானம் ஆரம்பம். அதாவது துலா மாத காவிரி காவேரி துலா மாத ஸ்நானம் ஆரம்பம். இதில் மாத கடைசியில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ராத்திரியிலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி, ஏன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி அமாவாசை, அதனால் ஒன்றாம் தேதி காலை விடியற்காலை வரை தீபாவளி, தீப ஒளி, தீப திருவொளி விசேஷமான நாள். அது என்ன தீபாவளி அப்படின்னு கேட்டால், நரகாசுரனுடைய அந்த வதத்தை நாம் கொண்டாடுகிறோம். உடனே சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு மனுஷனை கொன்னதுக்கு கொண்டாடுறாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாது. நரகாசுரன் அப்படிங்கிறத நம்ம நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய கெட்டவர், கெட்ட எண்ணங்களையும் கெட்ட நபர்களையும் நமக்குள்ளேயே பல ரூபங்கள், சினிமாவில் சொல்கிற மாதிரி வெளியில் பார்க்கறது ஒரு ரூபம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது பல ரூபங்கள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பல ரூபங்கள் பல கெட்ட முகங்கள் இருக்கும். அந்த கெட்ட முகங்களை அழிக்கக்கூடிய நாள் தான் வந்து நரகாசுரனுடைய அந்த நரக சதுர்தசி நாள்னு பேர். அக்டோபர் முப்பத்தி ஒன்று தீபாவளி. அக்டோபர் முப்பத்தி ஒன்று சாயந்தரத்திலேருந்து நவம்பர் ஒன்றாம் தேதி விடியற்காலை வரை தீபாவளி இருக்குது. அந்த நாட்களில் அந்த நாளில், அதாவது குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு அனைவரும் புத்தாடை அணிந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த தீபாவளி முதல் அனைத்து மக்களுக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தங்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணங்களை களைந்து, கெட்ட எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை வளர்ச்சி அடைவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு அந்த சர்வேஸ்வரனான பரம்பொருளான பரந்தாமன் துணையில் இருக்க வேண்டும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள். இதில் ஏன் இந்த நாட்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன கேட்டேன்னா, இந்த மகாலயபக்ஷ அமாவாசை, நவராத்திரி ஆரம்பம், சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, துலா ஸ்நானம் ஆரம்பம், இந்த நாட்கள் எல்லாம் நமக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய விசேஷமான நாட்கள். இந்த பரிகாரங்கள் இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வரக்கூடிய பரிகாரங்களில் ஒவ்வொரு ராசிக்கு கடைசியிலையும் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த குறிப்பிட்ட ஐந்து நாட்களில் பண்ணினேன்னா உங்களுக்கு பலாபலன்கள் விசேஷ பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குமே தவிர குறை குறையான அல்லது குறைவான பலன்கள் இருக்காது. அதனால் நிறைவான பலன்கள் அமையறதுக்கு இந்த குறிப்பிட்ட நாட்களை நான் சொல்லியிருக்கேன். இனி இந்த மாதத்திற்குண்டான பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம், வாருங்கள். மேஷ ராசி. அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தில் இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்ரகதி அடைய போறாரு. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ராத்திரி வக்ரகதி அடைகிறாரு. இந்த வக்ரகதி அடையிறது உங்களுக்கு செலவுகளை குறைக்கக்கூடிய வகையில மட்டுமல்லாமல் வருமானத்தை ஏற்றக்கூடிய வகையிலும் இருக்கு. அதனால உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்பதாம் தேதி அக்டோபர் ஒம்போதுலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்னொரு நாலு மாதத்துக்கு இருக்குது. ஆரம்பமே அமர்க்களமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ஆரம்பத்தில் அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால வருமானம் அதிகரிக்கணும். ஆனால் குரு சுக்கிரன் நேர் பார்வை, அதனால் ஒன்பது பன்னெண்டாம் தேதிக்கு மேலே சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் மேஷராசி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் சூரியன் பதினேழாம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. கொஞ்சம் உக்கிரத்தன்மையோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். அதனால் உங்களுடைய மேலதிகாரிகள் அல்லது தந்தையுடன் கருத்து மோதல் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு காதில் வாங்கிட்டு போயிட்டே இருங்களேன். சரி சார் நான் பண்ணுறேன் சார், சரி சார் நான் பண்ணுறேன் சார், இவ்வளோ தான் இந்த மாதத்துக்கு உண்டான அட்வைஸாக இருக்க போகிறது. செவ்வாய் ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது செவ்வாய் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து அக்டோபர் இருபது வரைக்கும் ஒரே இடத்துல தான் இருக்கார், மிதுன ராசியில் இருக்கார். இந்த மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போகிறது வந்து செவ்வாய் நீச்சமாகிறதுங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு விதமான ஆரோக்கிய தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் மனசில் கான்ஃபிடென்ஸ் லெவல் கொஞ்சம் குறையும். அக்டோபர் இருபத்தி ஆறாம் இருபதாம் இருபத்தி இருபதாம் தேதிக்கு மேலே அக்டோபர் இருபது செவ்வாய் பெயர்ச்சி. புதன் இரு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதன் துலாம் ராசியிலிருந்து சப்தமஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறது குடும்பத்தில் ஒரு நல்ல நிகழ்வை ஏற்படுத்தும். ஆனால் என்ன ஒரு சிக்கல் வருது அப்படின்னா சுப விஷயம் நடக்கிறதுக்கு உங்களுக்கு தடங்களாக அந்த அக்டோபர் இருபத்தொம்போதுக்கு அப்புறம் மழை சார்ந்த தண்ணீர் சார்ந்த தடங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மக்கள் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு இரண்டாம் இடம் வலுவாக இருக்கு. ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு வக்கரகதியில் இருக்காரு. அதனால இரண்டாம் இடத்த அதிபதி சுக்கிரன் ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால பன்னெண்டாம் தேதிக்கு மேலே குடும்பத்தில் தன பிராப்தி தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனியின் பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால உடம்புல ஒரு விதமான அசதி இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அசதிங்கிறது வந்து பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து உங்களுடைய புதிய முயற்சியின் மூலமாக, அதாவது நீங்கள் படிக்கக்கூடிய அந்த ஸ்டைலை மாற்ற போகிறீங்க, அந்த படிக்கக்கூடிய அந்த பேட்டர்னை மாற்ற போகிறீங்க. அதை மாற்றுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா படிக்கிறத விட ஆழமாக படிப்பீங்க. அதனால் என்ன ஆகும்னா ப ஒரு சப்ஜெக்ட் எடுத்தால் அதில் சென் பர்சன்ட் எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. ஸோ குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் அதிப அதிகரிக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு, வேலை தேடுபவர்களுக்கும் சரி, வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி, இப்பொழுது தசமஸ்தானத்துக்கு வக்ரகுருவின் பார்வை இருக்கிறதுனால வேலை ரீதியாக சில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் செவ்வாய் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே செவ்வாய் பெயர்ச்சியாகி நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்க்க போகிறாரு. இந்த பத்தாம் இடத்துக்கு செவ்வாயின் பார்வைங்கிறது வந்து கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்கும். நெருப்பு கடி, சீட்டு கடியில் நெருப்பு வச்சு அப்படி இருக்கும். நீங்கள் உக்காந்துட்டு இருக்கிற சேர் கடியில் ஒரு அக்னி சட்டியை கொண்டு வந்து வச்சா எப்படி இருக்கும், அக்னி குண்டத்தை வச்சா அது மாதிரி ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்க போகிறது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நாலாம் இடத்துலேருந்து நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்குறாரு களத்திரஸ்தானத்தை. கணவன் மனைவி உறவில், நண்பர்கள் உறவில், சக பணியாளர்கள் உறவில் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள், சண்டை சச்சரவுகளோ ஆயுள் ஆரோக்கியத்திற்கோ எந்த பாதிப்பும் இல்லை. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் இது மக சில பேர் கேட்குறாங்க, சார் எங்களுக்கு சொல்லலையே, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், ஃபாரினில் இருக்கேன், வயசானவாளாக இருக்கேன் அப்படின்னா இவாளுக்கெல்லாம் இந்த மாதம் கெடுபலன்கள் இல்லை, அதனால் கவலைப்பட வேண்டாம். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு சில சிக்கல் சிக்கல் வரும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் மேஷராசியில் பரணி நட்சத்திரத்தில் இருக்கிறவா பணத்தை தொலைக்கலாம், இல்லை கீழே விழலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட தசாபக்தி பலன்களை பொறுத்து மாறுபடும். ஆனால் பொதுவாக இந்த மாதம் மேஷராசிக்கு நல்லா இருக்குது, கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு கேட்டால் சமயபுரத்து மாரியம்மனை பிரார்த்தித்து வாருங்கள். முடிஞ்சால் ஒரு தடவை போயிட்டு வாங்கோ. திருநெல்வேலியில் இருந்தாலும் சரி சமயபுரம் வரலாம், சென்னையில் இருந்தாலும் சரி சமயபுரம் வரலாம். ஃபாரின்ல இருந்தால் சமயபுரத்து அம்மாளோட அம்பாவளோட ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. அவளுடைய அனுகிரகம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். இந்த மேஷராசி நண்பர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான நாட்கள், சாதகமான நாட்கள் அக்டோபர் நான்கு, ஐந்து, ஆறு, ஆறாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும், ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்தாம் தேதி பதினைந்தாம் தேதி மாலை நான்கு மணி வரை, பதினேழாம் தேதி மாலை நான்கு மணி இருபது நிமிடங்கள் முதல் பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் அனுகூலமான பலன்களை தரும். இந்த நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு விருத்தியை தரும். விருத்தினா வளர்ச்சி. சந்திராஷ்டம நாட்கள், மன சஞ்சலத்தை தரக்கூடிய நாட்கள்னா அக்டோபர் ஆறாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி முப்பத்தி மூணு நிமிஷத்துலேருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி விடியற்காலை நாலு மணி எட்டு நிமிடம் வரை உங்களுக்கு தடுமாற்றத்தை தரும், மன சஞ்சலத்தை தரும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. நமது Vedik Astro நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதன் மூலமாக உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாக வேண்டும் அப்படிங்கிற நமது சேனல் நிறுவனத்தின் உறுப்பினர்களின் பிரார்த்தனையோடு உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் பலாபலன்கள் சொல்லும்பொழுது பரிகாரமும் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கப்பெற்று, சந்தோஷங்களும் கிடைக்கப்பெற்று, சங்கடங்கள் நிவர்த்தியாகி நன்மைகள் வளர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.